1957ல சோவியத் யூனியன் ஸ்புட்னிக் அப்படிங்கிற ஆளில்லா செயற்கைக்கோளை வானத்துல பறக்க விட்டாங்க. இதை பார்த்த அமெரிக்கா என்ன பண்ணுது, நம்ம ராணுவத்துக்கு எதிரான செயல் தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டு அன்னைக்கு இருந்த அமெரிக்க அதிபர் வந்து ஒரு ஆராய்ச்சி அமைப்பு வந்து உருவாக்குறாரு. அந்த அமைப்பினுடைய பேர் வந்து ஆர்பா அப்படிங்கிறது. இந்த ஆர்பா அப்படிங்கிறது அட்வான்ஸ் ரிசர்ச் ப்ராஜெக்ட் ஏஜென்சி அப்படிங்கிறது தான். இதனுடைய முதல் வேலை அப்படின்னு என்னன்னா, சோவியத் யூனியனை போலவே நம்மளும் ஒரு வானத்துல ஆளில்லா செயற்கைக்கோளை பறக்க விடணும் அப்படிங்கிறது தான். அதை 1958ல இந்த ஆர்பா அப்படிங்கிற அந்த அமைப்பு வந்து செஞ்சு முடிக்கிறாங்க. எக்ஸ்ப்ளோரர் அப்படிங்கிற அந்த செயற்கைக்கோளை வந்து அமெரிக்கா வானில பறக்க விடுது. இப்படி இந்த ஆராய்ச்சி சம்பந்தமான வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்த இந்த ஆர்பா அப்படிங்கிற அந்த அமைப்பிடம் அமெரிக்க ராணுவத்தில் இருக்கக்கூடிய கணினிகளை ஒன்னோடு ஒண்ணு இணைக்கக்கூடிய அந்த பொறுப்பையும் வந்து இந்த ஆர்பா அப்படிங்கிறவர்கிட்ட கொடுக்குறாங்க. அதுல வந்து டாக்டர் JCR லிக்லைடர் அப்படிங்கிறவரோட தலைமையில இந்த பொறுப்பு வந்து ஒப்படைக்கப்படுது. இதற்காக அவங்க நிறைய கஷ்டப்பட்டு சில விஷயங்களை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் என்ன அப்படின்னா, ரெண்டு கணினிகளை இணைக்கக்கூடிய ஒரு இன்டர்நெட் அப்படிங்கிற ஒண்ணை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதான். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரேண்ட் அப்படிங்கிற அந்த நிறுவனமும் இந்த ஆராய்ச்சியை பண்ணிட்டு வருது. அதே நேரங்கள்ல ஐரோப்பிய நாடுகளிலும் இது சம்பந்தமான ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டு வருது. கடைசியாக ஒரு வழியாக 1969ல ஆர்பா நெட் அப்படிங்கிற ஒண்ணை வந்து இந்த ஆர்பா அமைப்பு வந்து உருவாக்குறாங்க. உருவாக்கி முதல் முதல்ல 4 மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அந்த கணினிகளை இணைக்கக்கூடிய ஒரு இன்டர்நெட்டை வந்து இவங்க வந்து உருவாக்குறாங்க. இப்படி இவங்க உருவாக்கப்பட்ட இந்த இன்டர்நெட் வந்து 2-3 கணினிகளை இணைக்கிறதுக்கு தான் பயன்படுத்தப்பட்டதே தவிர தகவல்களை பரிமாறிக்கிற முடியல. சோ இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலைமையில MIT காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருந்த லியோனார்ட் அப்படிங்கிற அந்த மாணவர் தான் இந்த ஆர்பா நெட் அப்படிங்கிறத பயன்படுத்தி 2 கணினிகளுக்கு இடையே முதல் முதலாக தகவல்களை பரிமாறிக்கிட்டாரு. சோ அதனாலதான் அவர் தான் இன்னைக்கு வந்து இந்த இன்டர்நெட்டுடைய தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்ம அழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆர்பா நெட் அப்படிங்கிறது முதல் முதல்ல 4 அந்த பாயிண்ட்களை இணைக்கக்கூடிய ஒரு இதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து பாயிண்ட்கள் வந்து இதில் இணைச்சிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சமூக தன்னார்வ அமைப்புகள் அவங்க நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாருமே இந்த ஆர்பாநெட் அப்படிங்கிறத கூட இணைச்சிக்கிட்டாங்க. இந்த ஆர்பாநெட் இப்ப மிக பிரபலமாக ஆரம்பிச்சிருச்சு, மிகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சு. அவங்க எப்படி இருக்குன்னா, அந்த அமெரிக்காவில் எந்த இடத்துல இருந்தாலும் இந்த ஆர்பாநெட்டை பயன்படுத்தி தகவல்களை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற லெவல் வரைக்கும் இந்த ஆர்பாநெட் அப்படிங்கிறது வந்துருச்சு. இப்படி எல்லாரும் இந்த ஆர்பாநெட் அப்படிங்கிறத பயன்படுத்துறதுனால இந்த அமெரிக்க ராணுவத்தினுடைய அந்த தகவல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் பப்ளிக்காகவோ அவ்வளவு பெருசான ஒரு வலிமை வாய்ந்ததாக இல்லாம இருந்துச்சு. அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா 1983ல இந்த ஆர்பாநெட்ல இருந்து அமெரிக்க ராணுவம் மில்நெட் அப்படிங்கிற அந்த பேர்ல வந்து பிரிஞ்சு போயிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த மில்நெட் அப்படிங்கிற அந்த அமைப்பை தான் அது வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நேஷனல் சயின்ஸ் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது வந்து NSF net அப்படிங்கிறத 1984ல வந்து ரிலீஸ் பண்றாங்க. இந்த இன்டர்நெட் வந்து மிக பிரபலமாகுது, நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜியும் இது வந்து வந்திருக்குது. அப்புறம் காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சு, இந்த NFS net அப்படிங்கிறது வந்து நம்ம ஆர்பா நெட் அப்படிங்கிறது போலவே நிறைய பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வராங்க. அதுக்கப்புறமாக இந்த ஆர்பா நெட் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமா தன்மையை இழக்க ஆரம்பிக்கிறது. கடைசியாக அந்த ஆர்பா நெட் அப்படிங்கிறது மறைந்து விடுகிறது. அதுக்கப்புறம் NFS net அப்படிங்கிறது தான் ஆக்கிரமிச்சிட்டு இருக்கு. இப்ப இந்த இன்டர்நெட் அப்படிங்கிறது எப்படி இயங்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்டர்நெட்ல ரெண்டு காமனான விஷயங்கள் இருக்குங்க. ஒன்னு சர்வர், இன்னொன்னு கிளைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வழங்கி வாங்கி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ரெண்டும் தான். இப்ப இதை ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு பொருளாக உரலி அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல URL அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த URL அப்படிங்கிறது அப்ரிவேஷன் என்னன்னா யூனிஃபார்ம் ரிசோர்ஸ் லொக்கேட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோட அந்த பண்பு என்னன்னா ஒரு விஷயத்தினுடைய இடத்தை வந்து குறிக்கப்பட்டிருக்கும் இந்த URL அப்படிங்கிற அந்த பேர்ல. ஏன்னா கம்ப்யூட்டர் நம்பர் அந்த 10 அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஹேண்டில் பண்றது ரொம்ப சிரமம் அப்படிங்கிறத இந்த URL அப்படிங்கிற ஒண்ணு வந்து பயன்படுத்துறாங்க. இன்டர்நெட்ல சேமிக்கப்பட்ட ஒரு தகவல் இருக்குன்னா அந்த தகவலுக்கு ஒரு IP address இருக்கும். அதாவது 0101 அப்படிங்கிற அந்த IP address இருக்கும். இப்போ நம்ம சர்ச் இன்ஜின்ல ஒரு விஷயத்தை நம்ம வந்து கொடுக்குறோம். கொடுத்த உடனே சர்ச் இன்ஜின் என்ன பண்ணும், அதாவது இந்த உரலி அப்படிங்கிறது, அதாவது URL அப்படிங்கிற அந்த கோடை தான் நம்ம கொடுப்போம். அந்த URL கோடை வந்து அதை ஜென்ரேட் பண்ணும். அந்த URL கோடு அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் வந்து டெம்பரரியா ஸ்டோரேஜ் இருக்கு இல்லையா, அந்த இடங்கள்ல இந்த IP address இருக்கா அப்படிங்கிறத பார்க்கும், சர்ச் பண்ணும். இதுக்கு பேர் தான் வந்து நேம் சர்வர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த URL கோடு வந்து என்ன பண்ணும்னா ஒரு ரூட்டர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். அந்த ரூட்டர் அப்படின்னா அதை திசையில போறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த அமைப்பு. அந்த அமைப்பு கிட்ட இது சில டேட்டாக்களை கொடுக்கும். இந்த ரூட்டர் அப்படிங்கிறது என்ன பண்ணும், அந்த தகவல்களை சுமந்து போய் எங்க கொடுக்கும் அப்படின்னா சர்வர் அப்படின்னு இருக்கும், அதாவது வழங்கி அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுகிட்ட வந்து தகவலை கொடுக்கும். இப்ப வழங்கி அதை நல்லா ஆராய்ஞ்சு பார்த்துட்டு வழங்கி இப்ப இந்த ரூட்டர் என்ன கொண்டு வந்துச்சோ அந்த தகவல்களை வழங்கி வந்து இந்த ரூட்டர் கிட்ட கொடுத்துரும். இந்த ரூட்டர் மீண்டும் சுமந்து வந்து நமக்கு எங்க கொடுக்கும், கிளைண்ட் கிட்ட கொடுக்கும், அதாவது வாங்கி அப்படிங்கறத கொடுக்கும். இந்த வாங்கி தலைமையகத்துக்கு அனுப்பி அதை வந்து எங்க பண்ணணும்னா நமக்கு ஸ்கிரீன்ல தெரியப்படுத்துவாங்க. ஸோ இதுதான் இன்டர்நெட்னுடைய அந்த ஒர்க்கிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது. இப்போ இந்த இன்டர்நெட்ல நிறைய வகையான இன்டர்நெட்டுகள் இருக்கு. இந்த இன்டர்நெட்டை வந்து நம்ம ஒரு ரூமுக்குள்ள பயன்படுத்துறோம் அப்படின்னா அதுக்கு தேவையானது எப்படின்னா லோக்கல் ஏரியா நெட்வொர்க் அப்படிங்கிறது போகும். அது வந்து எப்படின்னா அந்த ரூமுக்குள்ள மட்டும் நம்ம பயன்படுத்துறோம், அந்த நெட்வொர்க் அப்படிங்கிறது நமக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்து ஒரு ரூம் மட்டும் இல்லை, கொஞ்சம் தள்ளி தள்ளி இன்னும் 2-3 ரூம்கள்லாம் இருக்கு. ஸோ இப்போ இதுல நான் ஒரே நெட்டை பயன்படுத்தணும் அப்படின்னா வைட் ஏரியா நெட்வொர்க் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதாவது வேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து என்னன்னா சில தள்ளி தள்ளி இருக்கக்கூடிய ஒரு சில ரூம்களை மட்டும் இணைக்கக்கூடிய ஒரு நெட்வொர்க்காக இது வந்து இருக்கும். அதுக்கப்புறமாக நம்மளுடைய ஓன் வெப் பேஜை கிரியேட் பண்ற மாதிரி அது ஒரு டைப் ஆஃப் நெட்வொர்க் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கு. இ காமர்ஸ் நெட்வொர்க் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து என்னன்னா இந்த பர்ச்சேசிங் சம்பந்தப்பட்ட அதுக்கு தகுந்தாப்புல அந்த நெட்வொர்க் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த கம்ப்யூட்டர் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ப்ராசஸ்க்கு ஒரு நேம் வச்சிருப்பாங்க. அதுல அதிகமாக பயன்படுத்தக்கூடியது TCP/IP அப்படிங்கிற அந்த புரோட்டோகால் தான். இந்த புரோட்டோகால் வந்து நிறைய கணினிகள்ல பயன்படுத்தப்பட்டு வந்துகிறது. ஓகேங்க, இன்னைக்கு நம்ம இன்டர்நெட் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். மீண்டும் ஒரு விடைபெறுவது தூரம் ஒன்றே துன்பங்கள் பல.